இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறார், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறார். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு அறிகிறார் என்று இயேசு அறிகிறான், இயேசு அறிகிறான் என்று இயேசு அறிகிறான். இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறான், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறான். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு வருகிறான் என்று இயேசு வருகிறான், இயேசு வருகிறான் என்று இயேசு அறிகிறான். அள்ளியானைப்பதிலே அன்னையாகுவார், அடித்து திருத்துவதில் தந்தையாகுவார். அள்ளி அணைப்பதிலே அன்னையாகுவார், அடித்து திருத்துவதில் தந்தையாகுவார். ஆபத்து காலத்திலே தோழனாகுவார், ஆபத்து காலத்திலே தோழனாகுவார். வறுமையின் நேரத்திலே வள்ளலாகுவார், இயேசு வள்ளலாகுவார், வள்ளலாகுவார், இயேசு வள்ளலாகுவார். இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறான், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறான். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு அறிகிறான் என்று இயேசு அறிகிறான், இயேசு அறிகிறான் என்று இயேசு அறிகிறான். துன்பங்கள் வரும்போது ஆறுதலாவார், தனிமையிலே நிற்கும் போது துணையுமாகுவார். துன்பங்கள் வரும்போது ஆறுதலாவார், தனிமையிலே நிற்கும் போது துணையுமாகுவார். காரீரில் சூழும்போது ஜோதியாகுவார், காரீரில் சூழும்போது ஜோதியாகுவார். கலங்கும் என் பாதையிலே காவலனாவார், இயேசு காவலனாவார், காவலனாவார், இயேசு காவலனாவான்.
இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறார், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறார். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு வருகிறார் என்று இயேசு வருகிறார், இயேசு வருகிறார் என்று இயேசு வருகிறார். இயேசு வந்த இல்லத்திலே சந்தோஷம் உண்டு, எல்லாவற்றையும் அங்கே ஸ்தோத்திரம் உண்டு. இயேசு வந்த இல்லத்திலே சந்தோஷம் உண்டு, எல்லாவற்றையும் அங்கே ஸ்தோத்திரம் உண்டு. இடைவிடாமல் ஏறெடுக்கும் ஜபங்கள் உண்டு, இடைவிடாமல் ஏறெடுக்கும் ஜபங்கள் உண்டு. ஆவியிலே நிறைந்திருக்கும் அனுபவம் உண்டு என்று அனுபவம் உண்டு, அனுபவம் உண்டு என்று அனுபவம் உண்டு. இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறான், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறான். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு வருகிறான் என்று இயேசு வருகிறான், இயேசு வருகிறான் என்று இயேசு வருகிறான். வியாதி படுக்கையிலே வைத்தியராகுவான், வேதனையை கண்டு தினம் மனது உருகுவான். வியாதி படுக்கையிலே வைத்தியராகுவான், வேதனையை கண்டு தினம் மனது உருகுவான். காயங்களால் இன்று இந்த நோயை நீக்கினான், காயங்களால் இன்று இந்த நோயை தீர்க்கிறான். கவலையற்ற வாழ்க்கையனை கர்த்தர் தருகிறார் என்று கர்த்தர் தருகிறார், கர்த்தர் தருகிறார் என்று கர்த்தர் தருகிறார். இல்லத்தின் தலைவராம் இயேசு இருக்கிறான், உள்ளத்தின் நேயராய் யாவும் அறிகிறான். மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான், மறைவான விருந்தினராய் தினமும் வருகிறான். குடும்பத்தின் குறைகள் யாவும் இயேசு அறிகிறான் என்று இயேசு அறிகிறார், இயேசு அறிகிறார்.